ஒரு வெளிப்படையான அங்கீகாரத்தை தர வேண்டும். அதே நேரத்தில் தாயகத்தில் உள்ள மக்களுக்கான அந்த நிவாரணத்தை நான் அதை பற்றி நேற்று நடந்த சண்டே லீடர் பத்திரிகை விளக்கமாக கொடுத்திருக்கின்றேன். எனவே எங்களை பொறுத்த மட்டும் அந்த நிவாரணம் ஐக்கிய நாடுகள் சபைதான் அதை முன்னெடுத்து செய்ய வேண்டும். ஐக்கிய நாடு சபை அமைப்புகள் என்றால் அங்கு சிங்களத்தின் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு நின்று கொண்டு அந்த மக்கள் தவிர்க்கிறார்கள். எனவே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் சபையின் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸுடன் சேர்ந்து அது நாங்கள் ஒரு டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியோட, அதாவது எங்களுடைய நாடு கடந்த அரசாங்கத்துக்கு டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியோட அங்குள்ள மக்களுக்கு நிவாரணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட வேண்டும். அது ஐக்கிய நாடுகள் சபை மூலமாக நாங்கள் அதை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு இது. அடுத்ததாக நாங்கள் இந்த வழக்குகள் நீங்கள் கூறின மாதிரி வழக்குகளை சர்வதேச நீதிமன்றங்களிலோ, சர்வதேச நீதிமன்றங்களில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனால் அதிலும் நாங்கள் சிலவற்றை செய்ய இருக்கின்றோம். சர்வதேச நீதிமன்றங்களும் அப்படி இல்லாவிட்டால் டொமஸ்டிக் ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது ஒரு உள்நாட்டு நீதிமன்றங்களிலேயும் அந்த யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்றார்கள், அதாவது சர்வ உலகத்துக்குமே அந்த சில நியாய ஆதிக்கங்கள், அந்த அடிப்படையில் அந்த வழக்குகளை போடுவதற்கு இதைத்தான் நாங்கள் தற்பொழுது செய்து வருகின்றோம். அதே சமயத்தில் எங்களுடைய அமைச்சும் வந்து எக்கனாமிக் அஃபேர்ஸ் அமைச்சும் வந்து ஒரு திட்டம் ஒன்று பற்றி தற்பொழுது அவர்கள் ஆராய்ந்து வருகின்றார்கள். உதாரணமாக கிழக்கு மாநிலத்தில் நாங்கள் இந்த முறை வெள்ளப்பெருக்கை பற்றி பார்த்திருக்கோம். அது மக்கள் வந்து மிகவும் கவலைப்பட்ட மிகவும் கஷ்டப்பட்டதையும் நாங்கள் கவனித்திருக்கின்றோம். இதை பற்றி நாங்கள் உங்களுடைய அந்த அமைச்சு ஒரு வேலை திட்டம் வகுத்து வருகின்றது. அதாவது இந்த வெள்ளம் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் கிழக்கு மாகாணத்திற்கு வருகின்றது. எனவே இந்த முறை கூட அந்த வெள்ளம் வந்து இது வந்ததற்கு முக்கியமான இந்த லோ லேண்ட் என்ற சில அந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றது. எனவே ஒரேடியாக லாங் டேர்ம்ல அந்த வெள்ளம் வருவதை அணைகட்டுவதற்கான ஒரு சில வேலை திட்டத்தை எங்களுடைய அந்த அமைச்சு தற்பொழுது வேலை செய்து கொண்டு வருகின்றது. இந்த வேலை திட்டத்தை நாங்கள் அந்த ப்ரொபோசலை வடிவாக போட்ட பின்னர் நாங்கள் அதை ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த இதற்கான அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு அவர்களின் உதவி மூலமாக அதை செய்வோம் என்றும் நாங்கள் தற்பொழுது வேலைகள் செய்து வருகின்றோம்.
இப்பொழுது உருத்திரகுமார் அவர்களை நாங்கள் மீண்டும் மின்னஞ்சல் ஊடாக இணைந்திருக்கின்ற நேர்களை இணைத்துக் கொள்கிறோம். அதேபோன்று தொலைபேசி வாயிலாக பல நேர்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த மின்னஞ்சலை தொடர்ந்து அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். திரு GS Kumar அவர்களுக்கு வணக்கம். ஒரு நேர்காணலை, அதிலும் ஒரு மிக முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களை மற்றும் ஒரு பிரதமரை எப்படி நேர்காண வேண்டும் என்பதை நீங்கள் வானொலியில் இணைந்த பின் அறிந்தோம். IBC Tamil தனது தரத்தை பேண உங்கள் போன்றவர்கள் வேண்டும். தேர்ச்சி மிகு ஊடகவியலாளராக இன்றைய நேரடி கலந்துரையாடலை நடத்தும் உங்களுக்கு நேர்கள் சார்பில் நன்றி மற்றும் ஞானஸ்கந்தன் அண்ணாவுக்கு நன்றி. மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே, உங்கள் பணிக்கும் நாடு கடந்த அரசுக்கும் வாழ்த்துக்கள். தங்களின் தாழ்மையுடன் கேள்விகளை தந்து பதில் எதிர்பார்க்கின்றேன். முதலாவதாக, உலக வல்லரசு நாட்டில் உங்கள் செயற்பாட்டுக்கு ஆதரவு கிடைத்ததன் தெளிவான விளக்கத்தை தாருங்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அதேபோன்று உங்கள் நமது விடுதலைக்கு தடையாக ஆம், குறிப்பிடுங்க.
இதை எப்படித்தான் நான் பார்க்கின்றேன் என்னென்றால், இங்கு வந்து சட்டம் இருக்கின்றது. இப்ப சில விடயங்கள் வந்து நாங்கள் வந்து சில விடயங்களை நாங்கள் சில எதிர்ப்புகளை நாங்களும் அறிவு சார்பு மூலமாக நாங்கள் எதிர்கொள்ளலாம். ஒரு தத்துவாசிரியர் கூறினார், நாலேஜ் is power.
இப்ப இங்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சில சட்டங்கள் இருக்கின்றது. நானும் இந்த சட்டத்தரணி என்ற முறையில் எனக்கு சில சில சட்டங்களை தெரியும். அது சில சட்டங்களின் அடிப்படையில் நாங்கள் ஈவன் தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட காலத்தில் கூட, தடை செய்யப்பட்ட நான் சொல்ல மாட்டேன், பயங்கரவாத இயக்கமாக பிரகடனப்படுத்த அந்த காலகட்டத்தில் கூட நாங்கள் தேசிய கொடியை ஏற்றி அங்கு நாங்கள் எங்களுடைய இந்த மாவீர தினங்களை கொண்டாடி நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். அப்ப இந்த நாட்டில் சில இந்த நாங்கள் இருக்கும் நாட்டில் சில சட்டங்கள் இருக்கின்றது. அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், ஒன்று கூடும் சுதந்திரம், அப்படி பல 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 சட்டங்கள் இருக்க அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாடு கடந்த தமிழக அரசாங்கத்தை அமைத்து அதை முன்னெடுத்து செல்வதற்கு உதவியாக இருக்கின்றது. எனவே எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்தபடியால் எங்களை நாங்கள் பயத்தினால் முடங்கி போக மாட்டோம். இல்லாட்டி பயம் எது வந்தாலும் அதை நாங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வெல்லமை இருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன். அப்ப எந்த ஒரு அரசாங்கம் விரும்பினாலோ விரும்பாட்டாலோ எங்களுடைய நடவடிக்கைகளை தடை செய்யலாம். இப்ப நாங்கள் பிலடெல்பியா மாநகரில் தேசிய கொடியை வைத்து நாங்கள் செய்தோம். ஐரோப்பாவில் நான் நினைக்கிறேன் உங்களாக வைத்து செய்யக்கூடியதாக இருக்கும். வந்து எங்களுக்கு தெரியும். அப்படி நாங்கள் செய்யும் பொழுது அதை ஒருவராலும் தடுக்க முடியாது. அமெரிக்க ராஜாங்க திணைக்களமோ பாதுகாப்பு உலகமோ இல்லாட்டி உள்நாட்டு பொறுப்பாளர்களோ ஒருவராலும் செய்ய எங்களுக்கு அதான். அப்ப அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதில் வெற்றிகரமாக கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் இங்குள்ள பல புத்திஜீவிகளுடனும் பல இப்போ முன்னர் பதவி வாய்ப்பு, உதாரணமாக ராம்சி கிளார்க் பழைய சட்டம் அதிபர், அவருடன் எங்களுக்கு கடந்த எனக்கு தனிப்பட்ட சொல்ற மாதிரி கிடக்கும். பட் ஓரளவுக்கு எங்களுடைய நாட்டு பிரச்சனையை பற்றி அவருக்கு நான் நினைக்கிறேன் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக தெரியும். அதோட இங்குள்ள பல மனிதாபிமான மனித ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் எல்லாத்துக்கும் இங்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா இங்கு நாங்கள் ஏற்கனவே இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அந்த ஆதரவு எங்களுக்கு இருக்கின்றது. அது ஒன்று. அடுத்தது இங்க வந்து இப்போ அதே நேரத்தில் இப்போ ஒரு அரசாங்கம் ஒன்றுக்கு ஒரு ஆட்களுக்கு பிரச்சனை தர வேண்டும் என்றால் நேரடியான இந்த சட்டத்தின் மூலம் பிரச்சனை தர தேவையில்லை. வேறு பல சட்டங்களை பாவித்து பிரச்சனை தரலாம். உதாரணத்துக்கு கொண்டு கூறுகின்றேன், மத்திய கிழக்கு நாடு இப்போ நாளைக்கு 5-6 வருடங்களுக்கு முந்தி ஒரு மத்திய கிழக்கு நாட்டை சேர்ந்த ஒருவர் அந்த நாட்டுக்காக பல பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த அரசில் அவர்களுக்கு அந்த பிரச்சாரத்தை அவர்கள் நிப்பாட்டவில்லை. ஏன்னா அதை நிப்பாட்ட முடியாது. ஆனால் அவர்கள் அவருக்கு எதிரான வழக்கை போட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் பதிவு செய்யாமல் இப்படி செய்கின்றார் என்று, ரெஜிஸ்டர் பண்ணாமல், ஃபாரின் ஏஜென்ட் என்று ரெஜிஸ்டர் பண்ணாமல் இப்படி சென்று வழக்கு போட்டார்கள். அப்போது அரசாங்கம் இணைத்த அரசாங்கள் இன்னும் கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் கொடுப்பதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி வேணுமென்றால் அமெரிக்க அரசாங்கம் செய்யலாம். ஆனால் செய்யவில்லை என்றால் நான் பார்த்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்றால், தற்பொழுது எல்லா நாடுகளும், அமெரிக்கா மட்டுமில்ல பல முக்கியமான நாடுகளும் பார்க்கிறது இலங்கை தொடர்பாக அவருடைய பாலிசியில ஒரு சேஞ்ச் ஒன்று, இது நியூ பாலிசி மேக்கிங்ல இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்றால் அண்மையில் நோர்வேயிலிருந்து ஒருவர் வந்தவர், ஆய்வாளர், அவர் பேச்சுவார்த்தை தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை ஏன் குறைத்தது என்று ஒரு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப அவர் வந்து என்னுடன் கதைத்த பொழுது கூட அவர் சொன்னார், தானும் பல நாடுகள் பல நகரங்களில் பல இந்த இலங்கை தொடர்பான விடயங்களில் தான் பல அரசுத்துடன் கதைத்து வருகின்றேன். அவருடைய கணிப்பின்படி தற்பொழுது ஒரு பாலிசி ஒரு ரிவிஷன், அதாவது ஸ்ரீலங்கா தொடர்பான அந்தந்த நாடுகளுடைய கொள்கைகள் திரும்ப அவர்கள் மீளாய்வு செய்கின்றார்கள். இன்னொன்று நீங்கள் எடுத்து பார்த்திருப்பீர்கள், இந்த செனட் அண்மையில் அமெரிக்க செனட் ஒரு ரெசல்யூஷனை ஒரு பாஸ் பண்ணது. அந்த ரெசல்யூஷன்ல ஒரு வார்த்தை போட்டிருக்கின்றார்கள். அதாவது இலங்கை தொடர்பான அமெரிக்க வெளிவிவகார கொள்கை சில சில அதாவது human rights, national security, economy அது அந்த அவற்றை எடுத்துக்கொண்டுதான் அந்த வெளியுறவு கொள்கையை அமெரிக்கா வகுக்க வேண்டும். அப்படி இதெல்லாம் என்னத்தை காட்டுகின்ற என்றால், இந்த நாடுகள் எல்லாம் இலங்கை தொடர்பாக தங்களுடைய கொள்கைகளை தற்போது மறுபரிசீலனை செய்து வருகின்றார்கள். மறுபரிசீலனை செய்து வரும்பொழுது நான் நிற்கின்றேன், அவர்கள் எல்லா ஆப்ஷன்ஸையும் வைத்திருக்கின்றார்கள். எந்த மாதிரியாக இலங்கை வர வேண்டும், இலங்கை பிரிய வேண்டுமா என்ற எல்லா ஆப்ஷன்ஸையும் வைத்திருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக அந்த பாலிசி மேக்கிங்ல நாங்கள் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவோம். நாங்கள் அதை விட்டுட்டு சின்ன விஷயத்துக்காக நாங்கள் இப்படி ஊடகங்கள் எழுதி கொண்டு உண்மையிலே நாங்கள் இன விடுதலைக்கும் மாவீரருக்கும் செய்த ஒரு துரோகமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். நாங்கள் எல்லாரும் எங்க கவனம் செலுத்த வேண்டும் என்றால், இப்ப எல்லா நாடும் இந்தியா உட்பட நான் நிற்கின்றேன், ஒரு பாலிசி ரிவிஷன் இலங்கை தொடர்பான தங்கள் கொள்கை தொடர்பாக ஒரு மீளாய்வு செய்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு அதற்காக நாங்கள் அதற்கான வேலையில் நாங்கள் ஈடுபட வேண்டுமே ஒழிய சின்ன விஷயங்களுக்காக அது தீர்க்கக்கூடிய விஷயங்கள், இது ஒன்றும் தீர்க்க முடியாத விஷயங்கள் இல்லை. நாங்கள் சபையில் வந்து நாங்கள் காய்த்து தீர்க்க ஒழிய நாங்கள் தீர்க்க வேண்டுமே ஒழிய நாங்கள் இதுக்கு முரண்பட்டு நிற்க முடியாது. ஆனால் இதுதான் நான் நிற்கும் அவருடைய கேள்விக்கு நான் பதில் திருப்தியா இருக்கும் என நம்புகின்றேன். நன்றி.
உருத்திரகுமாரன் அவர்களே, அதாவது நீங்கள் உங்கள் நினைப்பதை விட இங்கு மிக அதிகமான மின்னஞ்சல்கள், அதே போன்று அதிகமான நேயர்கள் இங்கே இணைந்திருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய பதில்களை மிகவும் சுருக்கமாக தந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பல நேயர்களோடு என்று சொன்னால் நேயர்கள் பலர் உங்களோடு உரையாடுவதற்கு காத்திருக்கின்றார்கள். அவர்களோடு நீங்களும் உரையாடிக் கொள்ளலாம் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இணைந்த நேயர் ஆஸ்திரேலியாவிலிருந்து சிவபாலன் அவர்கள் இணைந்திருந்தார். தொடர்ந்து தொலைபேசி ஊடாக இணைந்திருக்கின்ற உறவுகளை அழைத்துக் கொள்கின்றோம்.
Excuse me.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள்
வணக்கம், நான் சிவா கதைக்கிறேன்.
சிவா, எங்கிருந்து பேசுகின்றீர்கள்?
யாரோ லண்டன்லேருந்து சிவா.
யார் கேட்குறீங்க?
சிவா இணைந்திருக்கின்றார் ஹாரோ பகுதியிலிருந்து, லண்டனிலிருந்து. குறிப்பிடுங்கள் சிவா, நீங்கள் நேரடியாகவே உரையாடலாம்.
வணக்கம். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஐபிசிக்கு முதல்ல நன்றி, இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு. ஐபிசியில் தற்காலிகமாக உள்ள இங்குள்ள நிலைமைக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு மிகப்பெரிய நன்றி செலுத்தணும். அடுத்தது பிரதமர் அவர்கள் நேரடியாக இதில் இணைந்து கொண்டதும் இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் பாராட்டத்தக்க விஷயம்.
நான் நாடு கடந்த தமிழ் அரசின் தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து நாடு கடந்த அரசின் தேர்தலிலும் ஒரு வேட்பாளராக போட்டியிட்ட ஒருவன். இந்த நாடு கடந்த அரசு கருவிலேயே சிதைப்பதற்கு பலர் முயற்சி செய்தார்கள். அந்த சிதைப்பு இறுதி நேரத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நான் இங்கிருந்த ஒரு சிலரது கடின உழைப்பால் அது முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக இங்கே இதை சிதைப்பதற்கு முயற்சி செய்தவர்களை வெளிப்படையாக சொல்லணும். கமல் தனம் போன்றவர்கள் லோட்டஸ் ப்ராப்பர்ட்டியில் ஒரு குழுவாதத்தை 20 பேர் கொண்ட ஒரு பிரச்சார ஒரு தேர்தலை நிறுத்தி அவர்களை முன்கொண்டு வந்து குழுவாதத்தை தோற்றுவித்தபடியால் தான் லண்டனிலே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு இவ்வளவு காலமும் நாடு கடந்த அரசு நிறைய சந்தர்ப்பம் கொடுத்தது, சிந்தித்து முன்னெடுத்து செல்வதற்கான சந்தர்ப்பம் கொடுத்தது. ஆகவே நாடு கடந்த அரசு தற்பொழுது இறுக்கமாகவும் இந்த கொள்கையில் திறம்பட செயற்பட வேண்டும் என்பதுதான் எனது முதலாவது வேண்டுகோள். அடுத்தது, இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வளைந்து கொடுப்போமா?